என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக இப்போது நிறைய நம்ம அப்படி தான் நினைக்கிறோம், அப்படி தான் பேசுகிறோம். எது நடந்தாலும் சரியாக இருக்கணும், சரியாக நடக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் இல்லையா? இங்கே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். உயிர் கொடுப்பான் தோழன், நல்ல நண்பன், நல்ல மனைவி. உயிர் வாழ்கிற வரைக்கும் ஒருவருக்கு நல்ல மனைவி, நல்ல நண்பன் இருந்தால் அதை விட ஒரு யோகக்கார மனிதன் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. உண்மை தானே? அந்த வகையில் இந்த நட்பை பற்றி, நண்பர்களை பற்றி நாம் ஜாதகத்தில் எடுத்து பார்க்கணுன்னா, நம்ம ஜாதகத்தில் ஏழாம் இடத்தை எடுத்து பார்க்குறோம். ஏழாம் இடம்தான் நட்பு, அன்பு, மனைவி எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டாக நேருக்கு நேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்த வச்சு தான் நம்ம அந்த நட்பை, அன்பை இதையெல்லாம் எடுத்து பார்க்குறோம். நீங்கள் இந்த நட்பு ஒரு இலக்கணம் என்பது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நான் இந்த அளவுக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்கள் தான். எத்தனை பேர் சொல்கிறாங்க? மகிழ்ச்சியாக இருக்குல்ல? இதுக்கு ஒரு பெரிய விஷயத்தை நான் இதில் சொல்ல போகிறேன், இருந்து கண்டிப்பாக அதை கேளுங்க. இந்த நட்புங்கிற விஷயம், நல்ல மனைவி நல்ல கணவன் கிடைக்கிற விஷயம் உலகத்தில் பெரிய பாக்கியவான்கள்னு சொல்லுவாங்க.
இதை நம்ம ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும். நிறைய ஃப்ரெண்ட்ஸுகள் சொல்லுவாங்க, என்னை நன்றாக என் நண்பர்களே ஏமாற்றி விட்டார்கள் சொல்றாங்களா? நிறைய நண்பர்கள் சொல்றாங்க, என் வாழ்க்கையில நான் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகள் தான் உதவுனாங்க, சொந்தமோ உறவோ என்னை கண்டுக்கலை, நான் வாழ்ந்த பிறகு வளர்ந்த பிறகு தான் இந்த உறவுகள் சொந்தங்கள் என்பதே எனக்கு வந்ததுன்னு சொல்லுவாங்க. இது உங்க வாழ்க்கையிலையும் வந்திருக்கும், கண்டிப்பா சொல்லலாம் நீங்க. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்லணும்னா உங்களுக்கு நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். இந்த எடுத்துக்காட்டை நீங்க தெரிஞ்சுக்கவும் வேணும். உலகத்துல இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கா? இது நம்மளுடைய காலங்களில் மட்டும்தான் நடந்ததா? ராமாயணம் மகாபாரத காலங்களிலேயே இப்படிப்பட்ட நிலைகள் இருந்திருக்கிறதா அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, பெரிய சபை கூடி இருக்கிறது. வில் வித்தையிலே அர்ச்சுனனை கர்ணன் வெற்றி அடைகிறார். நீங்க அந்த இடத்த நீங்க பாருங்க. அவர் வெற்றி அடைந்து விட்ட பிறகு அந்த சபையில எல்லோரும் பார்க்குறாங்க, அர்ச்சுனனை தோக்கடிச்சிட்டாரு கர்ணன் அப்படின்னு. இந்த வில்வித்தை போட்டி என்பது, வெற்றி என்பது ஒரு மன்னனுக்கானது. நீ யார்? உன் சாதி என்ன? உன் குலம் என்ன? உன் அப்பன் யார்? உன் அம்மா யார்? ஒன்றுமில்லாத அநாத பயலேன்னு துரோணாச்சாரியார் கேட்கிறாருங்க. இந்த இடத்த நம்ம கொஞ்சம் நம்ம எல்லாரும் சொல்லுவோம், கர்ணன் வந்து பாண்டவர்கள் பக்கம் வந்திருக்கலாமே, துரியோதனன் பக்கம் இருந்து இறந்து போயிட்டாரே அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட இருக்கும். ஆனா இந்த விஷயம் ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். அது துரியோதனன் தனக்காக பயன்படுத்தி கொண்டானா அப்படிங்கிற விஷயம் துரியோதனன். ஆனால் கர்ணன் கை வைத்தால் அந்த சோத்தை எடுத்து சாப்பிடுவான். நட்புக்கு ஒரு இலக்கணத்தை கொடுத்தவனே துரியோதனன் தான் கர்ணன். அங்கே துரோணாச்சாரியார் அந்த சபையில சொல்றார், உன் சாதி என்ன, உன் குலம் என்ன, உன் மதம் என்ன, உன் நிலை என்ன, உன் அப்பா யாரு, அம்மா யாரு, ஒண்ணுமே இல்லாத அநாத பயலை நீ எப்படி இந்த போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிச்சேன்னு சொல்லிடுவ, நீ எப்படி வெற்றி கொள்ள முடியும் அப்படின்னு கேட்பார். அந்த இடத்துல துரியோதனன் எழுந்து, நிறுத்துங்கள் துரோணாச்சாரியாரே, அந்த நட்பினுடைய இலக்கணம் இங்க வருதுங்க. யாரை சொல்கிறீர்கள் அனாதை என்று?
நீங்கள் மன்னனாக இல்லாதவன் இந்த போட்டியில் கலந்து கொள்ள முடியாது, வெற்றி கொள்ள முடியாது என்று தானே சொல்கிறீர்கள். இன்று முதல் என் நண்பன் இந்த காந்தார் நாட்டுக்கு அரசனாகிறான். இந்த நாட்டினுடைய அரசன் இவன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு அரசன் இன்னொரு அரசனுக்கு முடிசூட்டியது வரலாற்றிலே இல்லை. அதை செய்து கொடுத்தவன் கர்ணன். கர்ணனுக்காக துரியோதனன். அப்பதான் அங்கே கர்ணன் அரசனாகிறான். ஒரு நட்பினுடைய இலக்கணத்தை பாருங்க. ஒரு குருவாக இருக்கக்கூடிய ஒரு குருநாதர் கேட்கக்கூடிய கேள்வியை பாருங்க. மிகவும் அபத்தமான கேள்வி. ஒரு அரசவையிலே ஒரு போட்டியிலே ஒரு வீரன் வெற்றி கொள்கிறான். அப்போது துரியோதனன் கேட்பான் அந்த குருநாதர் துரோணாச்சாரியரை பார்த்து, யாரையெல்லாம் இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கக்கூடாது தெரியுமா? மிகப்பெரிய வீரனை பார்த்து, மிகப்பெரிய ஆன்மீகவாதியை பார்த்து, மிகப்பெரிய தர்மசாலைகளை நடத்தக்கூடிய தர்மவான்களை பார்த்து, நன்று கல்வியில் படித்து தேர்ந்தவர்களை பார்த்து இந்த மாதிரி கேள்விகளை கேட்கக்கூடாது, இந்த சபையிலே அநாகரிகமான செயல் என்று கேட்டான் துரியோதனன். <laughs> நீங்க நிறைய நம்ம அந்த மகாபாரதத்தை பார்த்துட்டு சொல்லுவோம், கர்ணன் ஏன் வீணா சாகணும், வந்திருக்கலாமே, துரியோதனன் பக்கம் வந்திருக்கலாமேனே சொல்லுவோம். இந்த கண்ணனே சொல்லுவார், உன்னை விட உயர்ந்தவன் கர்ணன். அர்ச்சனன்ட்ட அப்பப்ப சொல்லுவாரு. நட்பு என்பதற்கு ஒரு இலக்கணத்தை நான் சொல்றேங்க. அது துரியோதனன் மற்ற வகையிலே எத்தனை வகையிலே கெடுதலாக உள்ளவனாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நம்ம வீட்டில் இவனை வளர்க்கப்பட்ட நண்பன் தான் அவன். எந்த வகையிலும் நட்புக்கு அவன் விட்டு கொடுக்கவே இல்லை. இல்லை கர்ணன் நம்மளை விட்டு போயிட்டா நம்ம ஜெயிக்க முடியாது, நமக்கான இது கிடைக்காதுன்னு நினைச்சு சொல்லி கூட இருக்கலாம். அது ஒரு காரணமாக கூட இருந்துட்டு போட்டணும், அது ரொம்ப முக்கியம் இல்லை. இந்த இடத்துல அவன் கேட்ட கேள்வி, ஒரு குருநாதரை பார்த்து, நிறுத்துங்கள் குருவே, என் நண்பனை இந்த நாட்டுக்கு அரசனாக்குகிறேன். அது வல்லவா நட்பு? இன்னைக்கு நட்பு எப்படி இருக்கிறது? நண்பன் மாட்டிக்கொண்டால் எனக்கு தெரியாதுன்னு ஓடுற உலகமா இருக்கு. கணவன் சிக்கல்ல இருந்தா இந்த ஊதாரி போய் எதையாவது ஒன்று இழுத்துட்டு வருவான், எனக்கு தெரியும், அதனாலதான் இவனை கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேன்னு சொல்லக்கூடிய பெண்களும் சில பேர் உண்டு.
எப்படிப்பட்ட அழகான மனைவியும் தனக்காக உயிரை கொடுக்கக்கூடிய மனைவி இருந்தும் மனைவியை விட்டு இன்னொரு பொண்ணை நோக்கி போகக்கூடிய ஆண்களும் உண்டு. யார் சரியாக வாழ்கிறார்கள் இந்த சமூகத்துல? அந்த நட்புக்கு இலக்கணம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு துரியோதனன் அப்படின்னு நான் சொல்ல வந்தேன். அன்பும் நட்பும் அழகா இருக்கணுங்க, அதுதானே வாழ்க்கை. உயிர் வாழ்கிற வரை உனது கனவில் உனது நினைவில் உறுதியாக இருக்கணும். அதான் அன்பான மனைவி, அன்பான கணவன், அன்பான நண்பன். ஒரு ஸ்டேஜுக்கு மேல அப்பா அம்மா வளர்த்து நம்மளை ஆளாக்கின பிறகு நமக்கு புதிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நட்பு என்பது நண்பர்கள். வாழ்க்கையில் ஒரு புதிய விஷயத்தை நடத்தப் போகிறோம் அப்படிங்கிற விஷயத்துக்கு கிடைக்கக்கூடியது நம்முடைய துணை, கணவன் அல்லது மனைவி. அந்த இடம் வீக்காயிருச்சுன்னா எதுவும் நமக்கு சிறப்பாக கிடைக்க போறதில்லை. இந்த விஷயத்தின் மீதும் நாம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. சரி, நம்ம இனி ஜாதகத்துக்குள்ளேயும் போகணும் இல்லை, நான் அந்த எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன். இதை நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்குற கேள்விகள் வந்து, நான் குருநாதர்களை பற்றி பேசுகிற போதெல்லாம் ஏகலவனுக்கு கிடைத்த குருநாதர் போல கிடைத்து விடக்கூடாதுன்னு சொல்லுவேன். நமக்கு குருவாக வழிகாட்டக்கூடியவர்கள் நல்லவர்களாக இருந்தால் மட்டும்தான் அவங்களோட பயணிக்க முடியும். அவர்கள் நம்மளை பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பவர்கள் அவர்கள் குருநாதர்கள் அல்ல. அப்ப அந்த வகையில ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த போது கூட ஒரு சில மாணவர்கள் படித்தவர்கள் கூட என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள், நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடத்தை பள்ளியை வேறு யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு போய் படிக்கணும். எப்படா அது? ஒரு வாத்தியார் தன்னுடைய மாணவன் மீண்டும் அவனும் ஒரு பெரிய வாத்தியாரா வந்தான்னா அவர் பெருமைப்படணும். நான் மட்டும்தான்டா வாத்தியார் இருப்பேன், நீ இவரை படிச்சுக்கிட்டு தான் இருக்கணும்னு சொல்றது அது குருவினுடைய விஷயம் அல்ல, இல்லை இல்லையா? நல்ல விஷயம் இல்லை இல்லையா? அந்த தவறுகளை சுட்டி காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. குரு குருவாக இருக்க வேண்டும். அந்த குருக்களே சில நேரங்களில் தவறுகளை செய்கிற போது அதை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமையும் படிக்கக்கூடிய மாணவனுக்கும் உண்டு. இங்க ஒரு விஷயத்துல நம்ம போறோம். நம் ஜாதகத்துல லக்கணத்துக்கு 7ஆம் இடம் என்பது 11ஆம் இடம் என்பது நட்பை சொல்கிறது. 7ஆம் இடம் என்பது மனைவியை சொல்கிறது. இந்த மனைவி என்ற இடம் 7ஆம் இடம். இந்த 7ஆம் இடம் யாருக்கெல்லாம் பாதகஸ்தானமாக அமைகிறது, அதை நீங்க ரொம்ப ஜாதகத்துல ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம். மிதுன லக்கணத்துக்கும் கன்னி லக்கணத்திற்கும், மிதுன லக்கணத்திற்கு தனுசு ராசி பாதகஸ்தானம், பாதகாதிபதி.
கன்னி லக்கணத்திற்கு மீன லக்கணம் பாதகாதிபதி, தனுசுக்கு மிதுனம் பாதகாதிபதி, மீனத்திற்கு கன்னி பாதகாதிபதி. அப்ப என்ன ஆகுறாங்க? இவர்களுக்கு வரக்கூடிய நண்பர்கள், மனைவி என்று எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் இவர்களுக்கு பாதகத்தை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அவ்வளவு பெரிய பாதகத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு விஷயத்துல அதுல ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்கு. பொதுவாக இவங்களுக்கு பூரா வர நண்பர்கள் பூரா ஃப்ரெண்ட்ஸ் பூரா பாதகாதிபதியாக தான் இருப்பான் அப்படிங்கிறத விட, இந்த மீனம், மிதுனம், கன்னி, தனுசு ஏழாம் இடத்து அதிபதிகள் பாதகாதிபதியாக இருந்தாலும் அது 6ஆம் இடத்திலே 12ஆம் இடத்திலே மறைந்து சுபத்தன்மை பெற்றால் அருமையான நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க, அழகான மனைவி கிடைப்பாங்க. அது பாதகஸ்தானத்திலேயே ஆட்சி உச்சம் பெற்று வலுப்பெற்று விட்டால் கண்டிப்பாக இந்த 4 லக்கணத்துக்காரங்களும் நண்பர்களிடமும் திருமணமாகக்கூடிய கணவன் அல்லது மனைவியிடம் கவனமாக தேர்ந்தெடுத்து கவனமாக வாழ்வாதாரத்தை கொண்டு போக வேண்டும். என் நண்பனே துரோகம் பண்ணிட்டான், என் மனைவியே எனக்கு துரோகம் பண்ணிட்டா, என் கணவனே துரோகம் பண்ணிட்டான் அப்படிங்கிற நிலைப்பாடுகள் அங்கே பாதகஸ்தானம் வலுக்கிற போது ஏற்படுகிறது. அப்ப இந்த பாதகஸ்தானம் வலுப்பெறாவிட்டால், மறைந்திருந்து சுபத்தன்மை பெற்றால் அற்புதமான நண்பர்கள் வாழ்க்கையில நீ சாகு வரைக்கும் உனக்கு கூட இருப்பேன்டா. என் கணவன் என்னை அடித்தாலும் மிதித்தாலும் அவரை நான் உயர்வாகவே நடத்துவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி. என் மனைவி என்னை என்ன திட்டினாலும் அவ நல்லவ, அவ திட்டுவா, ஆனா பாசக்காரி. எத்தனை கணவன் சொல்லக்கூடியதை நம்ம பார்த்துருக்கோம். எங்க வீட்டுக்காரர் சில சமயம் கோபம் வந்து அடிப்பாரு, ஆனா எனக்கு ஒண்ணுன்னா துடிப்பாரு. அடாடாடா சூப்பர்ல. என் வேலைக்கு என் வீட்டுக்காரர் கோபம் வந்தா அடிப்பாரு, ஆனா எனக்கு ஒண்ணுன்னா துடிப்பார். இதாங்க பாசம். ஆனாலும் இந்த கோபத்தை கூட துடிக்கக்கூடிய நிலைமைக்கு மாற்றக்கூடியது எது? ஏழாம் இடம். கணவன் மனைவி கீழே தானே இருக்கு. நல்ல நண்பன் நாம் துவண்டு போகிற போதும், சோர்ந்து போய் நிற்கிற போதும், நான் இருக்கிறேன் என தட்டி கொடுத்து தன்னால் முடிந்ததை செய்து உயர்த்தி விடுகிறான் அல்லவா? அதுதான் சால சிறந்த நட்பு.
சரி, இந்த 4 ராசிக்கு மட்டும்தான் அப்படியா? இங்க அடுத்து இன்னும் 4 இருக்கு. சிம்மத்துக்கு 7ஆம் இடம் சனியா தான் வரும். கும்பம். கடகத்துக்கு 7ஆம் இடம் சனியா தான் வரும். மகரம். ஒன்று இவர்களுக்கு தாமத திருமணம் அல்லது திருமணம் வந்தால் நடந்தாலும் சில பிரச்சனைகள், சிக்கல்கள், கணவன் மனைவி ஒத்து போல. இதை தாண்டி அவங்க வாழ்க்கையில் உயரணும் அப்படின்னாலும் இவர்களுக்கும் சனி மறைந்து குரு சுக்கிரனுடைய சேர்க்கை பார்வை பெற்றாலும் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நல்ல நண்பர்கள், நல்ல கணவர், நல்ல மனைவி, அற்புதமான வாழ்க்கை அமைஞ்சிடும் இல்லையா சிம்மத்துக்கும் கடகத்துக்கும்? அப்படி இல்லாத போது சனி ஆட்சி உச்சம் பெறுகிறார், 7ஆம் இடத்தில் பாப கிரகங்கள் இருக்கிறது அப்படின்னா இவர்கள் திருமணத்தை கொஞ்சம் லேட் பண்ணி முடிக்கிறது, அல்லது திருமணங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணி ஆலயங்களில் வச்சு திருமணம் பண்ணுறது சிறப்பான வாழ்க்கையை கொடுத்துரும். சார், அப்போ துலாம் ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியே செவ்வாய் தானேங்க. துலாமே நம்ம பொதுவாக சொன்னோம்னா 2 தாரம் 2 மனைவின்னு கூட பேசுவோம். ஒரு விஷயத்தை சடார்னு படார்னு பேசக்கூடியது துலாம். இந்த துலாமுக்கு 7ஆம் இடம் செவ்வாய வருவதனால வரக்கூடிய கணவன் மனைவி பிடிவாதம் உள்ளவங்களா இருப்பாங்க. ஆனால் வெற்றியாளர்கள், எதையும் செய்ய துணிந்தவர்கள். தன் கணவனோ மனைவியோ துலாமிற்கு தன் கணவனை மனைவியை விட்டு விட்டு நான் ஒரு வேறு பக்கம் போறேன்னு நினைச்சாலும் போயா நான் என் லைஃப்பை பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்க, துணிந்து செயலாற்றக்கூடியவர்கள். ஒரு துறையில ஒரு செயலில் ஈடுபட்டா வெற்றி கொள்ளக்கூடியவர்கள். இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களாம் துலாம் ராசி சுக்கிரனுடைய இடம் தானே. ஆனால் அவங்க முருகன் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப முருகனை பிடிக்கும். பிடிச்சா தான் வாழ்க்கை இனிக்கும், அது இன்னொரு விஷயம். ஏன்னா தனாதிபதி 2ஆம் இடம் செவ்வாய், அப்போ முருகன் தானே. 7ஆம் இடம் மனைவி, அப்போ முருகன் தானே. அப்போ இவங்க முருகனை பிடிச்சிக்கிட்டாங்கனாலே வாழ்க்கை இனிக்கும், வாழ்வாதாரம் செழிக்கும். அதானே உண்மை. சரி, இந்த துலாம் எப்போதெல்லாம் மனசில் ஒரு சஞ்சலம் வருகிறதோ, எப்போதெல்லாம் மனசுக்குள்ள ஒரு கஷ்டம் வருகிறதோ அப்போதெல்லாம் இவர்கள் பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு செய்து கொள்வது வாழ்க்கையில் வெற்றியிலும் வெற்றியை தரும். சார் விருச்சிகம் அதானே கேட்கலன்னு நினைச்சீங்களா? எப்படியாவது விருச்சிகத்துக்கு நீங்கள் சொல்லித்தானே சார் ஆகணும். கண்டிப்பா. இது கால புருஷனுக்கு 8ஆம் இடம், விருச்சிகத்திற்கு 7ஆம் இடத்து அதிபதி துலாம், இது ரிஷபம், சுக்கிரனுடைய வீடு. தனக்கு வரக்கூடிய மனைவி, தனக்கு வரக்கூடிய கணவன் எதையும் அளவுக்கு மீறி யூஸ் பண்ண பார்ப்பான். அப்படின்னா என்ன? எல்லா விஷயங்களிலும் அளவுக்கு மீறி. ஏன்னா இது காலபுருஷனுக்கு 2ஆம் இடம், தனஸ்தானம், சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் சுகபோகமான வாழ்க்கையை விரும்புகிறது. சுகபோகமான வாழ்க்கை மட்டும்தான் தேவையா? இந்த உலகத்துல சாதிக்க நிறைய இருக்கே, சாதனையாளனா சாதிக்கக்கூடியவனா வாழ்ந்து காட்டணும் நீ அப்படின்னு கேட்கறது தான் இந்த விருச்சிகம். என்னையா நீ வாழ்க்கையை வாழ போற? சாப்பிட்டாலும் அளவுக்கு அதிகமா, தூங்கினாலும் அளவுக்கு அதிகமா, ட்ரெஸ் போட்டாலும் காஸ்ட்லியா, கணவன் மனைவி ரொமான்ஸ் பண்ணாலும் அதே அளவுக்கு அதிகமா, இப்படி போனா என்னைக்கு ஜெயிக்கிறது? தனக்கென்று ஒரு பாதையை, தனக்கென்று ஒரு முடிவை, தனக்கான ஒரு லட்சியத்தை தனியாக கோடு போட்டு கட்டம் போட்டு வரைஞ்சி வச்சிருக்கோம் விருச்சிகம். இதுல சுக்கிரன் சொல்லும், இருக்கிற வரைக்கும் ஜாலியா வாழ்ந்துட்டு போலாமே, நீ என்ன இப்படி எதுக்கெடுத்தாலும் கேள்வியா கேட்டு தொலைக்கிற, ஒரு பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம எதை எதையோ பண்ற, உன்னோட எனக்கு வாழ பிடிக்கல, பிரச்சனை வந்துடும். அதில் எனக்கு உனக்கும் ஒத்து வரல, உன் பேச்சு சரியில்லை, உன் செயல் சரியில்லை, கடைசியில் உன் நடவடிக்கை சரியில்லைன்னே வந்துடும். இந்த விருச்சிகத்திற்கான விஷயம் என்னன்னா சுயநலம். தனது குடும்பம், தனது குழந்தைங்க, தனது கணவர், தனது பொருளாதாரம் எல்லாம் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். இல்லைன்னா விரக்தியின் மனப்பான்மைக்கு போயிடும். இங்க போற போதுதானே சிக்கலே வருது. அப்போ இந்த விருச்சிகத்தை புரிந்து கொண்டால், விருச்சிக ராசியில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் அவர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டார்கள் என்றால் வாழ்க்கை அற்புதமாக இருக்கிறது. அருமையான வாழ்க்கையை வாழ்கிறார்கள், மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கிறது.
புரிந்து கொள்ளாமல் எப்போதும் பிரச்சனையோடு வாழணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா விருச்சிகத்துக்கு வந்துச்சு ஆப்பு. கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, வருத்தம், நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏமாத்துறான், இப்படி மாதிரி நிறைய கதை நடந்திருக்கு. அப்போ இதையும் யோசிக்க வேண்டிய கடமையில் கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அடுத்து இந்த மகரம். மகரத்துக்கு ஏழாம் இடத்தினுடைய அதிபதி யாரு? கடகம், சந்திரன். இவர்களுக்குரிய வரக்கூடிய மனைவி அல்லது கணவன் எப்போதுமே சந்திரனுடைய வீடு இல்லையா? இவங்களுக்கு ஏழாம் இடம் கூட சந்திரனுடைய வீடாக தானே வருது. அப்போ அது எப்படி இருக்கிறதுனா,